ஆஹா, super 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 super.
Super அருமை, அருமையான புடி தம்பி.
ஆஹா,
ஆஹா, தம்பி. எங்க ஒரு ஆள் புடி பாப்பா, மாடு இறங்கு, கீழே இறங்கு புடி. சூப்பர் சூப்பர், அருமை. சூப்பர், அருமை. தங்க காசு. ஆஹா, அப்படி கோரிக்கும்ல அருமையான மாடு. சூப்பர், ஒரு வெள்ளி காசு தம்பி.
Super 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 super.
ஆறு பாப்பா.
ஆஹா,
சூப்பர் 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 சூப்பர். ஆஹா,
ஆஹா,
வெளியே போயிரு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
Super super
Super super super super super super.
ஆ, இப்ப ஐயோ, பணம் முடிஞ்சிச்சு. ஆத்தடி ஆத்தி. Super super super. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிச்சு பாருங்க. ஐயோ, பாப்பா, மாடுகள் கொண்டே இருப்பாங்க சார். புடிச்சு
புடிச்சுப்பா. ஒரு ஆள் வா, ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் அடே அப்பா.
சூப்பர்.
சூப்பர் மாடியா சோபன மாடு. அடே அப்பா.
குரூப்ஸ். ஆஹா,
சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஐயா பி ஆர் மாடியா வந்துருச்சு. புடிச்சே நொறுக்குது நொறுக்குது. ஆஹா, சூப்பர்யா சூப்பர். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோ.
மாடு குட்டி புலி.
வாயு புலி, பாஞ்ச புலி.
நம்மளுடைய ஆட்டு முடிஞ்சா புடிச்சுப்பார், முடிஞ்சா புடி, தொட்டுப்பார்.
பிஆர்ஏ மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். அடே, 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 அப்பா சிங்க மாதிரி முடிய மாடு. முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி, தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஆஹா, ஆஹா, சூப்பர் சூப்பர். அடே அப்பா.
ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் சோழபுரம் ஆடுகளுடைய ஆளு புடி ஒரே ஆள் புடி.
சூப்பர் மாடியா சோபன மாடு. அடே அப்பா சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் விநாயகர் பெரிய கொம்பு, மாட்டின் பெயர் பெரிய கொம்பு. போங்க. ஒரு வெள்ளி காசு. சூப்பர் அழகு. அடே அப்பா சுருட்டி போய் சிங்கமட மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா. எஸ் குணால மாடுப்பா. முடிஞ்சா புடிச்சு பார். அசோக் குமார் பவுண்டேஷன் ஆற்றல் அசோக் அசோக் பவுடர் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேல். Super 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 super. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுமா. சிங்கமான மாடு. குணால.
அமைச்சர் விஜயபாஸ்கர் மாடு வெள்ளக்குமார் வெள்ளக்குமார். அருமையான மாடியா, அருமையான மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல ஏங்க இத்தனை பேர் நின்று?
ஹலோ குமார் அண்ணன் வணக்கம். தங்க காசு அப்படி கோரிக்கும். அருமையான மாடு, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு கருங்க ஆற்றல் அரசர் அசோக் ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு. ஆஹா சூப்பரா கட்டை நொறுக்குது. புடிச்சுப்பா. ஒரு ஆள் பிடி. அப்படி பிடிடா, சூப்பரா பிடிக்கிறா. ஆஹா ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் கொடுங்கப்பா, டோக்கன்ப்பா. நல்ல மாடு, அருமையான மாடு.
ஒரு வெள்ளி காசு.
ஒரு ஆள் பிடி. அப்படி பிடி. ஏய் சூப்பர் மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து ஒரு ஆள் பிடி வைப்பா.
மாட்டுக்கார வெள்ளி காசு வாங்கிக்கப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அள்ளிக்க. குமாரபாளையத்துல ட்ரெஸ்ஸிங் டேபிள் அள்ளிக்க. ஒரு ஆள் பிடி வைப்போம். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. அருமையான சூப்பர்யா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. மாட்டுக்கார் ஏத்தாப்புல மாடு வருது. வாடிப்பட்டி பேரூராட்சி திமுக சேர்மன் பால்பாட்டி எப்ப மாடு மாடியா குடிச்சுப்பா. ஒரே ஆள் மாடு, அருமையான மாடு. ஆஹா சூப்பர் மாடியா. அரே ஆப்பா மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க, அங்கிட்டு வாங்கிக்க.
உங்களுக்கு வாலண்டியர்
சோமனாபுரம் மாடு அன்பு மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
சுப்பிரமணிய சார்பாக வந்த மாடியா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து அந்த கேட்டுக்கிட்டு இருக்கவங்க காலை ஒரு குடிச்சு பாரு.
ஒரு வெள்ளி காசுப்பா.
காரிக்கால ஒரு ஆள் வெளியே வைப்பா. மாட்டுக்கார தயவு செய்து வெளியே போயிரு. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
Super super.
மாடு இன்னைக்கு விளையாடாம போயிடுச்சியா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
மாடுகார் பரிசு வாங்கிக்கங்க.
Muthakapatti K N S groups municipal V P Madhu.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா மாடுக்கு.
ஒரு ஆள் சுற்றுக்கான முனிசிப் விபி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் super.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சூப்பர் சூப்பர் Super.
ஆஹா அருமையான மாடியா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா.
அருமையாப்பா. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்கார ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
அடுத்து ஏன் யாருங்க அந்த பேரிகார்டு தாண்டி வரீங்க? சூப்பர் மாடுங்க. அடேங்க அப்பா சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. ராமசாமி சார்பாக மங்களபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கௌசல்யா மாடுப்பா. ஒரு ஆள் முடி முடிஞ்சா தொட்டு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு.
ஒரு வெள்ளி காசு இந்த மாட்டுக்கு.
சூப்பர் மாடுங்க. அடேங்க அப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் வெள்ளி காசு வாங்கிக்கப்பா. இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசுப்பா.
விருதுநகர் மாவட்டம் மதுரைப்பு சூப்பர்.
இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் சூப்பர் மாடு. அடேங்க அப்பா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு வெள்ளி காசு.
அருமையான மாடு. அடேங்க அப்பா மாடு வெற்றி பெறுதுப்பா.
சூப்பர் சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையா.
சூப்பர் சார்பாக திருச்சி மாவட்டம் வேலம்பட்டி ராஜாவின் கருப்பன் மாட்டை பிடிச்ச ஐயாயிரம்.
மாட்டை பிடிச்ச ஐயாயிரம்.
சோபனாபுரம் இளங்கோ ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை மாவட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் கருப்பு.
நாற்பத்தெட்டு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
கச்சேரி அளவு இருக்கா எடுத்துட்டு வந்து இப்படி வைங்க.
சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
அடே அப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா.
கண்ணே
மோச கருப்பு மாடுப்பா.
ஒரு வெள்ளி காசு இந்த மாட்டுக்கு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா அந்த மாட்டுக்கு.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு பாப்பா.
ஆஹா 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 ஆஹா, அடேங்க அப்பா சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. அடேங்க அப்பா சூப்பர் மாடுங்க. கட்டை இந்த போல பொழக்குது. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர். அடேங்க அப்பா மாடு
மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி காசு ஒரு மாட்டுக்கு ஒரு
கருப்பு தூக்கு தூக்குதுற. ஏய் சூப்பர்ரா, நடந்தே போகுதுடா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
பொடி பிடிக்காதுங்க, ஓரமா நின்னு பொடி. ஒரு ஆளு பொடி, ஒரு ஆளு பொடி, தொட்டு பார் பொடி. தோலை தட்டு, தொடைய தட்டு, முடிஞ்சா திமில கட்டு. சூப்பர் மாடு. அடே அப்பா,
மாடே வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு டேபிள் இந்த மாட்டுக்கு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடா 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 வாடா, சூப்பரா.
மாடை கொஞ்சம் வேகமா விட்டுருப்பா தம்பி.
அடே அப்பா, காரி கால கருத்த கால புடுங்க தெருக்கி விட்டு நாமக்கல் மாவட்டம் மங்கலம் கோழிக்கடை செல்வம்பா பி ஆர் பேரவை தமிழ்நாடு Jallikattu.
மாடே வெற்றி பெற்றது. மாட்டு பிரைஸ் வாங்கிக்கப்பா. வேதா வேதா ஒரு ஆள் பிடி பாப்பா. ஒரு வெள்ளி காசு.
ஒரு ஆள் சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் நல்லா பிடி, நல்லா பிடி தம்பி.
ஆஹா, அருமையான மாடியா, சூப்பர்யா.
சூப்பர்.
மாடு திரும்பி விடுறேன். ஆஹா சூப்பர்யா, super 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 super. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். பி ஆர் சிவன், நாமக்கல் மாவட்டம் ரெட்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சாலப்பாளையம் ராசா மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Super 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 super. புடி, ஒரு ஆள் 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 புடி.
மாட்டு உரிமையாளர் தள்ளிப்பா தம்பி.
ஏய் மேல குதிக்காத, மேல இருந்து குதிக்காத, மேல இருந்து குதிக்காத, மேல இருந்து குதிக்காத.
மாட்டு உரிமையாளர் தள்ளிப்பா.
ஏய் மாடுங்க வழி பாப்பா. ஏய் மாடு மாடு மாடு. ஏய் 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 ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடியா. ஆஹா மாடு அலம்புது. ஏய் சூப்பர் மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஏய் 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 அத்த அத்த.
மாடு உரிமையாளர் மிரட்டாத தம்பி. மாடு உரிமையாளர் மிரட்டாத.
ஏய் புடி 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 புடி. சூப்பர் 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 மாடியா. மாடு விழுங்கப்பா.
மாடே வெற்றி.
சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு காலத்துல கொஞ்சம் வேகமா திறந்துருப்பா.
ஒரு dressing table. Super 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 super. கொம்பு பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எஸ்கேஆர்
மரசேர்வை கேட்டேர் மாடுப்பா. சூப்பர் சூப்பர். அடே அப்பா, அருமையான மாதிரி மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஒரு ஐநூறு ரொக்க பரிசு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா
தள்ளி போ. மாடு விளையாடணுமா வேணாமா?
நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி அப்பு பிரதேச மாடுப்பா.
மாட்டோட உடம்பு தள்ளி போ.
பரிசு மற்றும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாட்டு உரிமையாளர் பிரைஸ் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு ஆள் முடி. தமிழனுக்கு வீரமும் உண்டு, விவேகமும் உண்டு, மானமும் உண்டு, மரியாதையும் உண்டு. ஒரு ஆள் முடி.
ஏய் இந்த மேட்ச் என்னடா பண்றீங்க? ஒரு மாட்டை கூட பிடிக்கல.
இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு தம்பி.
Super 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 super.
super super. அருமை அருமை.
அருமையான மாடியா, சூப்பர் மாடு.
அருமையான மாடு பாத்துட்டு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெறுதுப்பா. புடிச்சுப்பா. ஒரு ஆள் வா, ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி.
ஆர்கே பவுண்டேஷன் வழங்கும் ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு. ஒரு மாடு பிடிச்சா
சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காத.
தம்பி நல்லா பிடி தம்பி. ஒரு ஆள் பிடி டைப் பண்ணி சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாட்டுக்கு முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
வழங்கும் ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு மற்றும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டை பிடிச்சா மாடு அவுத்தாச்சு.
பிஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் மனையூர் ரித்தீஷ் மாடுப்பா. ஒரு ஆள் முடி சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சேட்டு சல்லூத்துப்பட்டு ராசுகுட்டி மாடுப்பா. சல்லூத்துப்பட்டு ராசுகுட்டி மாடு. சூப்பர் மாடு. அடே சிங்கமாடா, அவுத்துக்க.
பிடிக்காது.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
சூப்பர் மாடுங்க. மாவட்டம் சிபிராம் நினைவு வத்ரா குரு மாடுப்பா.
என்ன விளையாட்டு காமிக்கிறது? அங்க போய் காமி. கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிக்கிறது, அங்க போய்
ஒரு ஆள் புடி.
வர மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொக்க பரிசு ஆர்கே ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய்.
சூப்பர் மாடுப்பா. அடேங்க அப்பா, ஆத்தாடியே என்ன கொம்பியா இது.
Dressing table super super super.
super மாடு. அடேங்க அப்பா, சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட. சூப்பர்.
மாடு வெற்றி
சுரேஷ் பிரஸ் பா, கேவிஆர். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு மாட்டுக்கு பிரைஸ் வாங்கிக்கப்பா.
நாமக்கல் மாவட்டம் Thummalayakkanpatti M K Maran Kangeyam brothers மாடுப்பா. சரியான ஆள் பிடிச்சு பாரு. ஒரு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசு.
அப்படியே ஒதுங்காத, அப்படி நல்லா அப்படி ஒரு ஆள் படி.
தொட்டு பார். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா.
மாடுப்பா, தொட்டு பாரு, புடிச்சு பார். மண்ணாதி மண்ணா மாடு பிடிக்க மாடு வீரா.
மாட்டை பிடிச்ச பத்தாயிரம், மாட்டை பிடிச்ச பத்தாயிரம்.
பத்தாயிரம். போடா,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
போடா, அடேங்கப்பா.
ஏ பண பலடா பத்தாயிரம் பத்தாயிரம்.
தம்மம்பட்டி கோட்டை ராஜா, தம்மம்பட்டி கோட்டை ராஜா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பரா, அழகுடா.
மாடு வெற்றி பெற்றப்பா.
அடேங்க அப்பா, சிங்கமடா மாடு.
Pottireddipatti K N S groups Velappan Sathish மாடு தம்பி. சரியான ஆள் தம்பி. ஒரு ஆள் புடிச்சுக்கோ, ஒரு ஆள் புடிச்சுக்கோ. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிப்பா.
அண்ணே வாங்கண்ணே, பேர் வாங்கண்ணே. மாவட்டம் அலங்காநத்தம் சத்திரிச்சி மாடுண்ணே. அண்ணே பரிசு சொல்லியிருக்க.
வர்ற
ஒரு வெள்ளி காசு தம்பி. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சதுரகிரி ஃபார்ம்ஸ் வழங்கும்
வக்கீல் பிரபு மாடு தம்பி. தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிப்பா மாட்டுக்காரரு.
நான் அடுத்த வாரம் அடுத்த வாட்டம் மாடுப்பா. ஒரு வெள்ளி காசு. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றிருப்பா.
தள்ளி போயிருப்பா தம்பி.
அறிவழகன் மாடு தம்பி.
மாட்டுக்காரு கொஞ்சம் தள்ளி போயிரு. உன் மாடு அருமையான மாடு, வாயில ரோஜா பூவே இருக்கு.
தம்பி சரியான ஒரு ஆள் புடிச்சு பார். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க மாட்டுக்காரு.
கரும்பு பாய் மாடு தொட்டு பார். சரியான மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி காசு தொட்டு பார். சரியான சூப்பர் சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா ஆஹா, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. தொட்டு பார் தொட்டு பார். சரியான ஆள். மாடு வெற்றி பெற்றது தம்பி.
ஆமா சிவானி மாடு ஒரு ஆள் புடி. டிரெஸ்ஸிங் டேபிள வாங்கிக்க. ஒரே ஆள் புடி. சூப்பர் அருமையான மாடியா. ஆஹா மாடு வெற்றி பெற்றது.
புதூர் செல்லக்கண்ணுவின் குரு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிளான மாடு ஒரு ஆள் முடி வைப்பா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
பரிசை வாங்கிக்கங்க.
பட்டி கணேஷ் கருப்பையா மாடுப்பா.
மாட்டை பிடிச்சா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர். அதே அப்பா சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு.
சூப்பர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பாருப்பா. ஐயப்பா, உங்க மாட்டுக்கு தொட்டே பிடிச்சா
பின்னால் மாடு மாடு வெற்றி பெற்றது.
நடுவுல நிக்கிற ஓ பாப்பா கேரி வா வா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டோக்கன் டோக்கன் அப்பா ஒரு ஆள் முடி வைப்பா.
சூப்பர் நாட்டு மாடு எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா.
நல்ல மாடு சுத்து மாடு ஒரு ஆள் விடுறா.
எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. நல்ல மாடு ஒரு ஆள் பிடி பாப்பா.
ஒரே ஆள் புடி வைப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அப்பா நல்ல மாடா இருக்கு, புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் செந்தாரப்பட்டி உதயா பிரதர்ஸ் சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
குமார் மாடியா,
கிராம பணியாளர் குமார் மாடு, சேலம் மாவட்டம் நாயகம்பட்டி. பத்தாயிரம் போசா. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிறந்த மாடுபிடி வீரர் குட்டி மாடு.
வர்ற
ஒரே ஆள் பாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் விடுறா, ஒரே ஆள் விடுவாப்பா.
சூப்பர் சூப்பர் super super super.
அருமையான மாடு. ஒரு சூப்பர் சூப்பர்.
ஆஹா ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
அதான் நல்லா பிடிச்சாப்புல, ட்ரெயின் பண்ணாப்புல.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. கொம்பு பிடிக்காத, ஒரு ஆள் புடி. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. சூப்பர், அருமையான மாடியா.
அருமையான கண்டுபா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வந்த மாடு பாண்டி கோவில் பாண்டிச்சாமி மாடியா.
ஏய் மாடு போடு தம்பி.
ஒரு ஆள் பிடி.
எங்க புடி பாப்பா, ஒரு ஆள் புடி பாப்பா.
ஆஹா, அதான்
சூப்பர் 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 சூப்பர். ஆஹா ஆஹா, நல்ல மாடு.
ஆஹா, ஏறுது ஏறுது
எங்க புடி ஏறாங்க, இறங்கி புடி பாப்பா. ஏறாங்க, மேல ஏறாங்க. ஒரு ஆள் புடி. எங்க ஒரு ஆள் புடி.
பாரு, புடிச்சு பாரு.
ரெண்டு
ஈரோடு ஆஹா, அருமையான மாடு. சூப்பர் மாடு, அப்ப மாடு, சூப்பர் மாடு, நல்ல அருமையான மாடு. ஆ இப்ப மாடு ஐயோ பணம் முடிஞ்சிச்சு. ஆத்தடி ஆத்தி தூக்கி எங்கே வச்சுற சாமி. எருக்கு எடுக்குதா, எருக்கு எடுக்குது. சூப்பர் மாடு, மாடு. ஏய் ஏய், அடிச்சு போடாது. அப்பா அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அப்பா சேலம் ஈரோடு மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரர் பழனியப்ப கோனார் மாடியா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பார்த்தவங்க அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க உட்கார்றதுக்கு. நீங்களே நம்ம நேரம் உட்கார்ந்து அடுத்தவங்க உட்கார்றதுக்கு வாய்ப்பு இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
பட்டி கணேஷ் கருப்பையா மாடுப்பா.
மாட்டை பிடிச்சா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர். அதே அப்பா சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவைத் கல்லநத்தம் ஜி கே எம் கே மணி பீமா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு சூப்பருங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடுங்க. அம்மாம்பட்டி மகா ஸ்டுடியோ வீரா புடிச்சு பார், புடிச்சு பார்.
எங்க ஒரு ஆள் புடிப்பா மாடு ஓடி விடுவார். நல்ல மாடு. எங்க ஒரு ஆள் புடிப்பாப்பா.
வரப்போற மாடா ஒரு ஆளு அருமை சூப்பர் மாடு.
அப்புறம் அருமை அருமை அழகா மாடு வெற்றி பெற்றது.
அடே அப்பா, புயல் மாதிரி குதிச்சாங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்ற பேர்வை மார்க்கெட் ராஜா சார்பா வந்த ஜேடிவி மாடுபா. நல்ல மாடு. எங்க வாசல குத்திக்க.
தேடி புடி தேடி புடி தேடி புடி. சூப்பர் மாடு.
அருமையான மாடு.
மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. குறைச்சிருக்கணும், சவுண்டு மட்டும் வைங்கண்ணே, எக்கோ கம்மி பண்ணுங்க.
வெட்டு பாருங்க, மாடை வேகமா வெட்டுங்க.
எருமப்பட்டி எக்ஸ் சேர்மன் ஜெகதீசன் அவர்கள் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
Super super super.
Super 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 super.
அருமை அருமையான புடி தம்பி.
ஆஹா, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு.
ஆஹா, விட்டுட்டியா தம்பி. எங்க ஒரு ஆள் புடி பாப்பா. மாடு இறங்கு, கீழே இறங்கு புடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் சூப்பர் அருமை. நொறுக்குது, நொறுக்கி இறங்குது.
முடிஞ்சா புடிச்சுக்கோ, முடிஞ்சா புடிச்சுக்கோ.
ஆ ஆ நொறுக்கிடுச்சு.
சூப்பர் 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 மாடு, அருமையான மாடு.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. அடடடடடடா. ஆ ஆ அருமையான மாடு.
சூப்பர்
இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
மாடு, அருமையான மாடு.
சூப்பர் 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 சூப்பர்.
மாடு மாடு மாடு
அருமையான மாடு. ஐயா மாடு வா, சுத்தி வா, இறங்கி வா, கீழே வா. மாடு வா, கீழே இறங்கி வந்து மாட்டை புடி பார்ப்போம். ஐயா கூப்பிடு, இறங்கி வந்து கூப்பிடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
வா, கீழே இறங்கி வா. ஐயா ஒரு ஆள் புடி.
ஜோரா கைத்தட்டு பாப்பா.
ஐயா சூப்பர், வா வா.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
மாடு சூப்பர் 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 சூப்பர்.
அடே அப்பா. ஆய் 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 ஆய்
ஆ ஆ ஆ மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க.
வெள்ளி காசு வாங்கிக்க.
ஜோரா கைத்தட்டு பாப்பா. சூப்பர் மாடுங்க. அது அருமையான மாடு.
நல்ல மாடு, அருமையான மாடுப்பா. மாட்டுக்காரரு மாடை கூட்டு போ. மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா.
அடுத்த மாடு உங்க தயவு செய்து மாடு சூப்பரா வந்துருச்சு. தயவு செய்து
இல்ல போலீஸ் வந்து எல்லாத்தையும் இறக்கி விட்டுருவாங்க.
சூப்பர் சூப்பர்.
பாத்தீங்களா, மாட்டை இழுத்துட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெறுதுப்பா.
மாட்டுக்காரு இப்ப
ஒரு ஆள் கூடி நெருங்கி வா. கட்டி தங்கம் கண்டெடுத்த சிங்கம்.
வர்ற மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
ஒரு ஆள் புடி. சிங்கத்தை விழா.
சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அடே அப்பா.
மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்க மாட்டு.
மாடு
நல்லா சுத்து மாடு. வாசல்ல குத்திட்டு தான் பாப்போம். எங்க புடி பாப்போம். நல்ல மாடு.
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் புடி பாப்போம். நல்ல மாட்டுக்கு அதான் மாட்டுக்கிறோம்.
இன்னொருத்தர கூப்பிடுற புடி. அடா, அழகுடா அழகுடா அழகுடா.
எங்க நில்லு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா நட, அழகு நட, சின்ன நட, சின்ன.
நிறைய பேரு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சூப்பர் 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 சூப்பர்.
சூப்பர் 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 சூப்பர்.
அருமை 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 அருமை.
அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடியா. சூப்பர். சவுண்டு பாருங்க, கர கர கரகரன்னு கேக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பிரைஸ் வாங்கிக்க. மாவட்டம் பண்ணக்காரம்பட்டி ரோலெக்ஸ். மாட்டை பிடிச்சா ரோலெக்ஸ் தான் போலாம்பா. எங்க புடி பார்ப்போம்.
சூப்பர் மாடு.
ஓடியே போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் மண்டையில பார்த்தா பஞ்சு முட்டை. கே என் குரூப்ஸ் நந்தகுமார் மாடு. மாட்டை பிடிச்சா மாட்டுக்கார் இருபதாயிரம் சாட்டுறாரு. எங்க மாட்டை புடி இருபதாயிரம் ரொக்க பரிசு.
இருபதாயிரம் மாட்டுக்கார
மாட்டை பிடிச்சா மாட்டுக்கார் இருபதாயிரம். எங்க மாடு பிடி புடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாட்டுக்கு.
இருபதாயிரம் இருபதாயிரம். மாடு வெற்றி பெற்றப்பா. அருமையான மாடு. சூப்பர் மாடு. மாடு
மாடு மாட்டை பிடிச்ச ஐயாயிரம். எங்க மாடுபிடி வீரர் மாட்டை பிடிச்ச ஐயாயிரம் வாங்கிக்க பார்ப்போம்.
சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க மாட்டு உரிமையாளர். கவட்ட கவட்டதா சூப்பர். கவட்ட ஓடியே மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிச்சா ஒரு வெள்ளி காசு. சூறாவளி மாதிரி சொரே போல போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்க வெள்ளி காசு. வாசம் பாக்குது மாடுடி வீரரா வாச கட்டையா? சூப்பர் சூப்பர், நல்லா பிடிக்கிறாரு.
ராஜ்குமார் அண்ணன் எங்க இருந்தா ஸ்டேஜுக்கு ஒரு நிமிஷம் வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையில பிரைஸ் வாங்கிக்க.
இடையப்பட்டி குரு பாய்ஸ் முன்னாள் தலைவர் வெற்றிமணி கவுடன் பா. மாட்டை புடிச்சா பத்தாயிரமா? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாட்டுக்கு ஒரு வெள்ளி.
Super super super.
Super super. அடே சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாட்டு.
சூப்பர் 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 சூப்பர். அருமைப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. அருமையா மாட்டுக்காரர் நல்லா சுத்துறாரு. மாட்டை பிடிச்சா ஒரு வெள்ளி காசு. சூப்பரா அருமையா நொறுக்கிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. காசு வாங்கிக்க.
நின்னு புடி, நின்னு புடி, வளைச்சு புடி, மடக்கி புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா. அடேங்க அப்பா, சிங்க விட மாடு.
மாடு வெற்றி பெற்றுச்சு.
அப்படியே பின்னாடி வாங்கண்ணா, எப்படின்னா அவங்க மேல ஏறும்.
ஒரு வெள்ளி காசு வாங்கிக்க.
சூப்பர் மாடுடா. அடேங்க அப்பா,
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் அழகுடா. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட.
மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு. கட்டப்பா ஆட்டத்தை பாத்துக்க, ஆட்டத்தை பாக்கணுமா? ஆஹா, என்னப்பா நீ விளையாடாம ஓடி போச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு வெள்ளி காசு, இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு, இந்த மாட்டுக்கு வெள்ளி காசு கொடுத்துருக்கோம். மாடு வெற்றி பெற்றது. ஐயோ ஐயோ, பேர் சொல்றதுக்குள்ளே வந்துட்டீங்க. இந்தடா இந்தடா காசு. என் வீர முருகன் கோயில் மாடு, சோமனாபுரம் முருகன் கோயில் மாடு. இந்த மாட்டை முடிச்சா எப்பா, இந்த மாட்டை பிடிச்சா மாடு கூட அட்டாடா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக ஆஹா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, பரிசு வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
உன் மாட்டுக்கு வேற ட்ரெஸ்ஸிங் இருக்குது. இந்த மாடை பிடிச்சா நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் மதராசந்தில் திமுக சார்பாக ஜஸ்டிஸ் டி விஜயகண்டன் சேர்மன் சார்பாக ரெண்டாயிரம். நல்லா புடி, அருமையான மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. குரூப்ஸ். ஆஹா, சூப்பர் மாடு. அவனை எரிஞ்சு அப்படி நிற்கிறார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் நாமக்கல் மாவட்டம். அம்மா மாடியா? எப்பா அம்மா மாடு வந்துருச்சு, அம்மா மாடு வந்துருச்சு. ஒரு ஆள் முடி பாப்பா. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோ.
விஜயகண்ணன் சேர்மன் திமுக சார்பாக ரெண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. அருமையான மாடு, சூப்பரா பரிசு. கொள்ள நரி இருக்கு. இந்த மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. கொள்ள நரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான மாடு. வாங்கிக்க மாட்டுக்கார ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க, வாங்கிக்க வா போ. அடுத்த மாடு வாங்கப்பா. புடிச்ச ஐயாயிரம் அந்த மாட்டுக்கு புடிச்ச ஐயாயிரம். ஐயோ ஒரு கிஃப்ட் பாக்கு சார், புடிச்ச ஐயாயிரம். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. வாங்கிக்கிறேன் செந்தில், வாங்கிக்கிறேன். சோனவரம் இருமன் பிரதர்ஸ் வருது. ஒரு மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பணத்தை அள்ளிக்க. ஏப்பா ஏய் ரெண்டாயிரம்டா புடிங்கடா. ஐயோ அப்பா புடிக்க மாட்டேங்கிறார். மாடு வெற்றி பெற்றது. இல்ல அவர் பண
அந்த மாடுப்பா ஒரு ஆளு சூப்பர் மாடு இருக்குது. கூலமேடு மெடிக்கல் ராஜா மூப்பர் முருகேசன். இந்த மாடு
ஐயாயிரம்.
மாட்டை பிடிச்சா ஐயாயிரம்.
ஏப்பா சேர்மன்.
சேலம் மாவட்டம் கூடமலை ஈவிபி வயசு ஒரு ஆள் மாடு சூப்பரா சூப்பர். ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் முடியா, ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும், ஒரு ஆள் மட்டும் முடியும். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெறுதுப்பா. மதுரா செந்திலன் வழங்கும் ஐயாயிரம் திமுக திமுக மாவட்ட செயலாளர். சூப்பர் அடே அப்பா, அருமையான மாடு, மாட்டை பிடிக்கல. அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் மிரட்டல் பைஸ் பால்கார சரவண ராக்கெட் ராஜா நம்பர் டூ நம்பர் டூ கட்டி தக்க ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. சூப்பர் அடே அப்பா, டா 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 டா. மாடு வெற்றி பெற்று. ஏ எவ்வளவு இருக்கு இருக்கிறது இருக்கிற காசு பத்தாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரம் தான்.
தம்பி அந்த மாட்டுல ஐயாயிரம்.
நாமக்கல் மாவட்டம் பொட்டேட்டிப்பட்டி சுப்பிரமணி மாடு. நான் கொஞ்சம் தாங்காதுன்னா கொஞ்சம் கீழே. சூப்பர் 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 சூப்பர். நறுக்குது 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 நறுக்குது.
இழுப்பா இழுப்பா, ஏ பிடிக்கா தம்பி, தம்பி பிடி செல்லாது.
சூப்பர் மாடி அடே அப்பா. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் வக்கீல் சத்தம். சூப்பர் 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 அருமையான மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு, மாட்டுக்கு வெள்ளி காசு. அண்ணாச்சி கொஞ்சம் கை வெளியே என்ன ஒரு ஆள் மட்டும் முடி. சூப்பர், எல்லாத்தையும் ஏமாத்தி விட்டேன். அடேங்க அப்பா, மாடு வெற்றி. கமிட்டி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடியா. தம்பி சதீஷ் மாடு ருத்ரன், மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு. ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு. அடே அப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. தங்க காசு மாடு.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. தேனி மாவட்டம் பி கே பட்டி விபி குரூப்ஸ் வீரப்ப ஐயனார் கோவில் மாடுப்பா. பி கே பட்டி விபி குரூப்ஸ் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. புடி, விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி. ஆஹா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. இந்த மாடு ரோசாப்பு குலுங்குதுடா, சூப்பர் மாடு. அடேங்க அப்பா, பின்னி பிணை இருக்கிற மாடு. தொகுதி எம்எல்ஏ பிரபாகர் மாடு. மாட்டை முடிச்சா பத்தாயிரம். சூப்பர் மாடு. அண்ணாமலை வெற்றி பெற்று விட்டார், சென்று விட்டார், வென்று விட்டார், எம்எல்ஏ வென்று விட்டார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மாடுப்பா, மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒரு வெள்ளி காசு. மலங்காடு கட்டப்பா பாய்ஸ்பா. பள்ளியபாளையம் மத்திய ஒன்றிய இளைஞர் அணி எஸ் எஸ் சுந்தர் திமுக மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்னா அங்க போய் பிடிக்கூடாது, மாடு வெற்றி பெறுதுப்பா. போக்கு மாட்டுல இடம் அதுல உள்ள போனா என்கிட்ட இருக்கு ஐயாயிரம் இருக்கும். இந்த மாட்டுக்கு குமாரபாளையம் நகரமன்ற தலைவர் ஜஸ்டி விஜயகண்ணன் வழங்கக்கூடிய சிறப்பு ரொக்க பரிசியா, சிறப்பு ரொக்க பரிசு. பிடிச்ச மாட்டு ஏத்தக்காருக்கு. சூப்பர் அடே அப்பா, ஏய் சிங்கமட மாடு, மாடு வெற்றி பெறுது. வாழ்த்துக்கள் தான். சென்று விட்டார். புல்லட் தான் இது. ஏய் சூப்பர்யா. ஓங்கி அடிச்சா ஒன்று இல்ல, இது ரெண்டு ரெண்டு வெயிட். குரூப்ஸ் கருப்பு தங்கம். சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு, மாடு வெற்றி பெறுதுப்பா. விழா கமிட்டி வழங்க ஒரு வெள்ளி காசு. செல்வம் மாடு சூப்பர் மாடு. அடேங்க அப்பா, அட்ட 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 மாடு. மாவட்டம் சிங்கிபுரம் செந்தில் மேஸ்திரி செவலை ஒரு வெள்ளி காசு. விழா கமிட்டி வழங்க ஒரு வெள்ளி காசு. வள்ளி விலாஸ் ஆர் பழனியப்ப கோணர் மாடுப்பா. ஒரு ஆள் முடி. சூப்பர் அடேங்க அப்பா, மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெறுதுப்பா. அண்ணன் வழங்க ஒரு வெள்ளி காசு. சஷ்டி வீரன் கீழ வயல் சுப்பிரமணியம் மாடுப்பா. ஒரு ஆள் முடி. Super super super. ஆஹா ஆய் அழகுடா, அற்புதம்டா, அட்டகாசமான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. யார் மாடு? நெருங்கி வரதான். ஏ நெருங்கி வா, கட்டு மரத்தை கட்டில புடிச்சுப்பார். ஒரு ஆளு முடி, ஒரு ஆளு முடி. கொட்டிலிட்டி பட்டி அம்பேத்கர் திரு கலவரம் வாய்ஸ் டிவி எட்டு மீண்டும் கலவரம் வாய்ஸ்பா. ஆனா இந்த காசு மேம்படம் மாட்டுக்கார் போடுறாப்ல. ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெறல. பணத்துக்கு கூட அண்ணா, அண்ணா இந்த காசு கூட தலைவா, நகரமன்ற தலைவர் அண்ணா காசு. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு ஒரு ஆளு புடி, முடிஞ்சா புடிச்சுப்பார், முடிஞ்சா புடிச்சுப்பாரு. ஒரு ஆள் புடி. ஆஹா விட்டுட்டியானே, சூப்பர்ப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெறுதுப்பா.
சூப்பரா ஜெட்டு மாதிரி போதும். அடே அப்பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுது. சூப்பர் மாடு. தமிழ் ஒரு வீர தமிழச்சி மாடு இருக்குது. ஜோரா கைத்தட்டு. வீர தமிழச்சி மாடு வைக்கிறாங்க. Super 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 super. அடேங்கப்பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த போன மாட்டுக்கு இப்ப பரிசு. மஞ்சி எரிஞ்சா மாட்டுக்கு பரிசு இல்ல, மஞ்சி எரிஞ்சா மாட்டுக்கு பரிசு இல்ல. மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா. சுரேன் மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.